மினக்கட்டு கொண்டு வந்தது ரத்தம் இருக்கும். ஏசப்பா, கார்டு போடுற விதம் சரியாயா? இந்த பக்கம் தானே இது காசு எடுக்கிற கார்டு தானே, மிஷின் தானே? ஓகே. ஆ, எந்த நாடுன்னு கேட்கா? இங்கிலீஷ் மொழி கேட்குது. ஓகே, கணக்கு வர கணக்கு வர போகிறது இல்லை. டூ ஹண்ட்ரட் கொடுத்து பார்ப்போம். இப்போ இந்த பாருங்க வரான்னு சொல்ல போகுது. Unfortunately, your card is not allowed on this A T M. Please try another card. அசோ, கவலையாக இருக்குது. இப்போ போய் கதைக்கு தான் இருக்குது மிஸ்ஸோட. ஓகே, பாய். வாங்களா அதால்.